Sir, AishwaryaRajesh அப்படின்னு ஒரு நடிகை இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா?
எங்க இப்படி சொல்லிட்டீங்க வந்து காக்கா முட்டையை பார்க்கும் போதெல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் தானே வரும் வந்து.
ம்
இப்படி தெரியுமா?
காக்கா முட்டையை தேடி போய் பார்க்குறீங்க போல. இல்ல, சமீபத்துல கூட நம்ம பேசியிருந்தோம், நம்ம சேனல்ல பேசும்போது கூட vijayakanthோட இதுக்கு இறுதி அஞ்சலிக்கு வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்போ நான் பாண்டிச்சேரியில இருந்தேன் அப்படின்னு சொன்னதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அது கூட எந்த பாண்டிச்சேரி, பிரான்ஸ்ல உள்ள பாண்டிச்சேரியா அப்படின்லாம் நம்ம பேசியிருந்தது பார்த்துருப்பாங்க. இப்போ அதை தொடர்ந்து மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்திருக்காங்க. கல்யாணம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் சில பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இலங்கைக்கு போயிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அங்கே போய் அங்கே உள்ள ஒரு அமைச்சர், இளம் அமைச்சர், அவர் கூட வந்து தொண்டைமான் அப்படின்ற ஒரு இளம் ஜீவன் தொண்டைமான் அப்படின்ற ஒரு அமைச்சர், அவரை பற்றி ரொம்ப பெருமையாக புகழ்ந்து பேசி அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் இருந்து இவரெல்லாம் நமக்கு கிடைச்சது வந்து பொறாமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம் இவர் நமக்கு கிடைச்சதுன்னு.
ஜீவன் தொண்டைமான். ஆமாம்,
நமக்கு நமக்குன்றாங்க, யாருக்குன்னு தெரியல. அவரை வந்து சென்னைக்கு கடத்திட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து உலகத்திலேயே இளம் அமைச்சர் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அது யாரை வெறுப்பேற்றுறதுக்காக சொல்றாங்கன்றதெல்லாம் தெரியல. இந்த வீடியோ பார்த்தீங்களே, உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா சமீபத்தில் கொஞ்சம் சில நாட்களாக அவங்க பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்கு எங்க பார்த்தாலும், ஐஸ்வர்யா ராஜேஷோட பேரு.
இல்லை திரும்ப நம்ம தான் vijayakanth இதுலேருந்து பேசணும். கோவப்பட்டது வந்து மீடியா முன்னாடி என் ஆமாம் கிளாஸ் எடுத்தது.
கிளாஸ் எடுத்தாங்க, கிளாஸ் எடுத்தாங்க.
எங்கெங்கே என்னென்ன கேள்வி கேட்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்தது வந்து ஏதோ நகைக்கடை திறக்க வந்தவங்க. கேள்வி வந்து பொதுவான கேள்வி தான். இன்றைக்கி எல்லாரும் இதுவாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கன்னு நான் பாண்டிச்சேரியில் இருந்தேன். ரைட் ஓகே, அது முடிஞ்சாச்சு. நான் அப்போ தான் அந்த வீடியோவை பார்த்தேன் நான். இந்த பொங்கல் விழாவுக்கு இலங்கையில் நடத்துறதுக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் மட்டும் இல்லாத ஒரு ஒரு அஞ்சாறு உருப்படிங்களை கூட்டின்னு போயிருந்தாங்க வந்து.
அது ஒரு அஞ்சு பேர் போயிருந்தாங்க.
ஆமாம், கூட்டின்னு போய் ரைட் ஓகேன்னு. இந்த எனக்கு கூட என்னென்னா நமக்கு கிடைச்சது நமக்கு கிடைச்சதுன்னு ஒன்று, இவங்க என்னைக்கு இலங்கை பெண்ணாக மாறிட்டாங்க, இல்லது வந்து இந்த கூட்டம் வந்து தமிழ்நாட்டிலேயே சென்னையில் நடக்கிறத அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டாங்களான்னு தெரியல, இல்லை கொடுத்ததுக்கு மேலே கூவுறாங்களான்னு நானும் ஒன்றும் புரியல வந்து நமக்கு. அந்த அதனுடைய உற்சாகத்துடைய வெளிப்பாடு அதுதான் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் சட்டை ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அப்புறம் கூப்பிடுங்க, அவரை பார்க்கறதுக்கே ஹேண்ட்ஸமாக இருக்காரு, அதுவாக இருக்காரு, இதுவாக இருக்காரு, ரைட்டு.
ஆமா ஆமா ஆமா.
வழக்கம் போல் என்னென்னா இந்த ஒன்று விஷயம் பொதுவாக திரைக்கலைஞர்கள் குறிப்பாக நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை பார்த்தா ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவாங்க.
ம்
அதெல்லாம் கடந்து வந்தாச்சு ஐஸ்வர்யா ராஜேஷ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உபசரிப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா இது மாதிரி நான் உபசரிப்புனா சொல்லுவேன், கூட்டம் போனது அப்புறம் கூட்டம் வந்தது, நீங்கள் எதுவும் தவறாக நினச்சி.
ம் ம் சரி சரி சரி. நான் எதுவும் தப்பா நினைக்கல.
ஆமாம், அது வேறு வம்பாக இருக்குது வந்து. எது பேசினாலும் வந்து ஒரு மீட்டருக்குள்ளே பேச வேண்டியதாக இருக்குது வந்து. அதை தாண்டி போயிட்டா நீங்கள் அப்படியா இப்படியான்றாங்க. அது ரெண்டாவது வந்து முக்கியமான விஷயம் பேமெண்ட்டு.
ம்
பொதுவாகவே எல்லாருக்கும் உண்டு இல்லைங்களா? வந்து அதானே முக்கியம்.
அதானே முக்கியம்.
காசு தானே, காசுக்கு மேலே கூவுறான் பாரு ஏன்னு சொல்கிறது வந்து வேறு வந்து பேசி இந்த பேமெண்ட்டை விட அதிகமாக கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டாவது, இது மொட்டு மொத்தமாக இலங்கையில் நடக்கிறதுலாம் மறந்துட்டு இதோ இதுவாகிற மாதிரி வந்து இப்படியாப்பட்ட அமைச்சர் நமக்கு கிடைச்சிருப்பாரா, அவ ஆச்சா போச்சா, உலகத்திலே இப்படியாப்பட்ட அமைச்சர் இல்லை. உங்களுக்கு முதல் விஷயம் வந்து ஒரு ஒருத்தரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா புகழ்ந்து பேசுறது உங்களுடைய விஷயம் வந்து அவங்களுடைய, நான் பொதுவாகவே சொல்கிறேன், அவங்களுடைய பின்னணி என்ன ஏது இதெல்லாம் விசாரிக்கிறது கிடையவே கிடையாது. வந்து போனது ஒரு பொங்கல் விழாவுக்கு. இருக்கிற சமீப காலமாக இலங்கையும் பார்த்தீங்கன்னா அந்த நாடு, அதுவும் அங்குள்ள தமிழர்கள்லாம் இங்கேருந்து யாராவது வந்து சும்மா அந்த குள்ளமணி மாதிரி ஆட்கள் போனால் கூட, தவக்கலை மாதிரி ஆட்கள் போனாங்க கூட விட மாட்டாங்க பொழுது. ரொம்ப கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. அதே சமயம் சரி ஓகே, அவங்க இன்றைக்கி ஒரு பொருளா பொருளாதார பின்னடைவில் இருக்காங்க, அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டிலேருந்து வந்து ஒரு திரைக்கலைஞர்கள், நடிகைகள் நடிகர்கள்லாம் கொண்டாடுவோன்னு இப்போ விஜய் கூட போக போகிறாரு, அதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொழும்பு பிரேமதாசா விமான நிலையத்தில் வெளியே வாசலில் வந்து மீடியாக்களும் அங்கே இருக்கிற ரசிகர்களும் வந்து இன்னைக்கு வராருன்னு பயங்கரமாக அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க.
என்னைக்கு வராருன்னு
அதுவோ அது மாதிரி ஒன்று விஷயம். இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசுனது எனக்கு உண்மையிலேயே அந்த வீடியோ மறுபடியும் மறுபடியும் ப்ளே பண்ணி பார்த்தேன் நான். வந்து இருக்கிற இலங்கை மருமகளாயிடுவாங்க போல இருக்குது. ஸ்பீச்சை பார்த்தா அப்படி இருக்குது, வந்து ஒரு பக்கம் தெரியுது தெரியுது.
தெரியுது, அதுக்கான அந்த இதெல்லாம் தெரியுது.
அது குறிப்பாக சொன்னது தான் நம்ம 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 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் சொன்னது தான். உண்மையிலே ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு சாதாரண நிலையிலிருந்து வந்து காக்கா முட்டைன்னு ஒரு படத்தில் அறியப்பட்டவங்க. அதுக்கு முன்னாடி நடித்த ரெண்டு படத்தினுடைய பேரை சொல்கிறது கிடையாது. குறிப்பாக ஒரு படத்தினுடைய பேரை சொல்கிறது கிடையாது. அந்த படத்துடைய டைரக்டர் வந்து சமீபத்தில் ஒரு சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். ரொம்ப நொந்து நூடு நூடுல்ஸ் ஆகி பேசியிருந்தார். அவர் சினிமாவை வேணான்னு விட்டு போய் விருதாச்சலம் பக்கத்தில் ஒரு கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார்.
ம்.
பேர் வந்து வீரபாண்டியன்.
ம்.
அவர்களும் இவர்களும்னு ஒரு படம் எடுத்தவர். அதில் தான் ஐஸ்வர்யா ராஜேஷை தெரு தெருவாக, ரோடு ரோடாக, மீடியா மீடியாவாக, சந்து பொந்தெல்லாம் கூட்டு போய் கூட்டு போய் ப்ரொமோஷனுக்கு உட்கார வச்சு.
ம். ம்.
நான் இப்போ வந்து ஒரு தினசரி பத்திரிகையில் இருந்தப்போ பாம் குரோ ஹோட்டலில் தான் நடக்கும். பிஆர்ஓ வரைக்கும் சொல்கிறேன், அண்ணன் மௌன ரவி தான் பிஆர்ஓ. ஒவ்வொரு வாட்டியும் நடக்கும்போது நாங்களாம் கூட சொல்லுவோம், என்னங்க இந்துவா கதாநாயகின்னு. அதுதான் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. மீடியாக்காரங்க மட்டும் இல்லை, சினிமா ஃபைனான்ஸ் பண்ண வந்தவங்க கூட சொல்லியிருக்காங்க, வட்டி கொடுக்க வந்தவங்க கூட அது நாங்கள் இந்த பொண்ணை போய் அப்படின்னு. அது காரணம் என்னன்னா, இந்த ஐஸ்வர்யா ராஜேஷும் அவங்க அம்மா வந்து ரொம்ப ஆர்வமாக ஒரு ஆட்டோ பிடிச்சின்னு வர்றது, திரும்ப போகிறதுக்கு ஆட்டோ காசு இருக்காதான்.
ம்.
இவர் பலமுறை ஆட்டோ காசு கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு. அவருடைய வருத்தம் என்னன்னா, என் பேரை சொல்ல தேவையில்ல சார், நான் வந்து என் பேரை எந்த காலத்துலையும் சொல்ல தேவையில்ல, நான் சினிமாவே வேணான்ட்டேங்க. நான் நான் போய் இன்னைக்கு வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக அந்த ஊருக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சுயேட்சையாக நின்று அவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் பண்ணியிருக்கிறேன். நான் என்னுடைய கவனம் முழுக்க அங்கே போயிட்டு இருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த படத்தினுடைய பேரை சொல்ல மாட்டேன்றாங்கன்னு. இன்னும் கேட்டால் அத்தை கத்தியோட பேரை கூட சொல்கிறது கிடையாது.
ம்.
இதை விட்டுட்டு கூட அட்டகத்தின்னு சொல்லலாம், டைரக்டாக காக்கா முட்டை தான்.
ம்
இதில் கூட அந்த விழாவில் கூட இலங்கையில் கூட சொல்லியிருக்காங்க, இந்த காக்கா முட்டை படத்தில் வந்து பத்துக்கு பத்து ரூமில் நான் நடித்தேன் ஒரு வீட்டில். நான் இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து எட்டுக்கு எட்டுல இருந்திருக்காங்க, அவங்க அத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு ஜீவன் தொண்டைமான்.
ம்
இவரை வந்து அப்படி பார்த்து பூரிக்கிறேன் இது பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிற இங்கே இருக்கிற எங்க ஹீரோக்கள் அத்தனை பேரையும் காலி பண்ணியாச்சு அந்த இதுவில்.
ம்
இப்போ ஐஸ்வர் ராஜேஷ் மேட்ருக்கே வரும். அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார். அந்த இன்டர்வியூ முழுசாகவே பார்த்தேன் நான். சரி, இது சினிமாவில் நன்றி கெட்ட ஒரு உலகம் தான் வந்து, அதுக்கு ஐஸ்வர் ராஜேஷ் மட்டும் விதிவிலக்கு இல்லை. சர்வசாதாரணமாக இன்றைக்கி வந்து இந்த கை ஈரம் காயறதுக்கு முன்னாடி போயிட்டு அதில் ஒரு சில பேர் இன்னும் நன்றியோடு இருப்பாங்க. வீரபாண்டியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படையில் ஒரு இலக்கியவாதி. அவர் வந்து ஒரு நல்ல க கதை, திரைக்கதை, கவிதை எழுதக்கூடியவர். இல்லைன்னா அகத்தியன் கிட்ட அவர் அசிஸ்டண்ட்டாக இவ்வளோ காலம் இருந்திருக்க மாட்டார். காதல் கோட்டை படம் பண்ணும் பொழுது அஜித் வந்து இவர்கிட்ட கதை கேட்டிருக்காரு.
ம்
அப்பயே வந்து வெளியே வந்து ஒரு படம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரம்லாம் மிஸ் பண்ணிட்டேன் சார். சினிமா வந்து வாய்ப்பு ரொம்ப முக்கியம் சார். அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். இப்போ இவர் அஜித்தை வந்து தூரத்தில் நின்று கூட பார்க்க முடியாது, அது அவரே சொல்கிறார். வந்து அந்த நேரம் உட்காந்துருக்கும்போது நான் தான் சீன் சொல்ல போவேன். சொல்ல பண்ணணும் ஒரு நாள் கூப்பிட்டாரு, ஜி ஏதாவது கதை இருக்குங்களான்னு. அந்த நேரம் கதை இருந்து நமக்கு வந்து படம் பண்ணுறதுல ஒரு இது இல்லை, இதில் சேஃப்டியாக ஒரு அசோசியேட் டைரக்டராக ஒரு சம்பளம் கிடைக்குதா, வண்டி ஓடிட்டு இருக்கு. அடுத்தடுத்து அகத்தியன் படம்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதனால் இப்படியே நம்ம தள்ளிட்டு போயிடுவோம் அப்படின்றதுக்காக நான் வந்து இருந்தேன். அந்த நேரம் பயன்படுத்தியிருந்தேன் நான் இன்னைக்கு பெரிய டைரக்டராக மாறி இருப்பேன்ட்டு இதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஒரு சாதாரண நிலையிலேருந்து வந்த பொண்ணு, அவங்க அம்மா கூட ஒரு துணை நடிகையாக இருந்தவங்க அப்படின்னு சொல்லி, ஓகே எதுவானாலும் இருக்கட்டும், ஒரு உயரத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு பெரிய இது கதையின் நாயகி. இன்றைக்கி வந்து யாரோ கூட பாராட்டியிருந்தாங்க, சாவித்திரி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, அந்த மாதிரியான கேரக்டர்லாம் எடுத்து பண்ணுறதுக்குன்னு. ஆனால் வளர்ந்த பிறகு அந்த பழசை மறைக்கிறது
இல்லை, இப்போ அரசியல்னு ஒரு விஷயம் வருது இல்லையா? இப்போ உங்க பாராட்டின ஆள் வந்து சாதாரணவர் கிடையாது இல்லையா? அவர் ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய, இலங்கையில அமைச்சரா இருக்கக்கூடிய நபர். அரசியல்ல போய் சேர வேண்டிய எதுவும் எண்ணம் இருக்கும்?
அதுக்கு ரைட்.
அரசியலுக்கு போற மாதிரியான ஒரு எண்ணம்.
அதுக்கு வந்து எங்க அரசியல்வாதி, இளம் அரசியல்வாதி தமிழ்நாட்டில் உள்ள யாரையாவது பாராட்டுனா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இலங்கையில் போய் என்ன பண்ண போகிறாங்க?
தமிழ்நாட்டுல அரசியல், இளம் அரசியல்வாதி, சரி ஓகே. ம் ம் நான் சொல்லல, நான் சொல்லல.
உதயநிதி இல்லை இல்லைங்க, நான் சொல்கிறேன். நான் இவங்க அங்கே போய் சொல்கிறாங்கல்ல, உதயநிதிக்குன்னா வயசாகி போச்சு.
ம் கரெக்டு தான்.
நான் நியாயமாக சொல்கிறேன். நான் வந்து உதயநிதிக்கு வயசாகி போச்சு, உலகத்திலே இப்படியாப்பட்ட ஒரு எங்க அரசியல்வாதி நான் பார்க்கல பார்க்கல பார்க்கலன்னு அவங்க என்ன நினச்சிட்டாங்க, நாம இலங்கைக்குள்ளே பேசுகிறோம், இது வெளியே போகாது, இந்த கிரவுண்டுக்குள்ளே இது முடிஞ்சு போயிடும்னு நினச்சி உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காங்க பொழுது.
ம்
இன்னும் உதயநிதிக்கெல்லாம் அது போய் இந்த வீடியோ சேர்ந்துருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப சேர்ந்துரும்.
ஏன்னா அவரும் ஒரு இன்னைக்கு வந்து திமுக இளைஞரனுடைய ஒரு முக்கிய தலைவராக இருக்கார், அதை வழி நடத்துகிறாரு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டு அவங்களுக்கு இளைஞர் அணிக்காக ஒதுக்கணும்னு கேட்டிருக்காராம். ரைட், நம்ம அரசியலுக்குள்ளே போக தேவையில்ல. இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க. இதை தாண்டி இந்த அரசியலுக்குள்ள சிக்கன நடிகைகள்லாம் ஒன்று தெரியுங்களா உங்களுக்கு?
ம்
அதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாது வந்து. இப்போ என்னன்னா நான் சொல்லைங்க, கீழே கமெண்ட்ஸில் வந்து இவங்க தான் திருமணம் பண்ணிக்க போகிறாங்களோ அந்த அமைச்சர் அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம், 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 ம்.
ரைட்டு, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது வந்து. என்னென்னா வந்து நடிகையாக இன்றைக்கி வந்து கோடிகளில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டுலாம் போக முடியாது. அந்த இடத்தில் ஒரு கண்டென்ட் வேணும், அந்த இடத்துல ஒரு உற்சாகமாக பேசணும். சரி, கூப்பிட்டு போனவங்கள ஐஸ் வைக்கணும், இது முடிஞ்சு போயிடுச்சு.
கூட ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி நம்ம கொஞ்சம் நல்லா பேசணுன்ற ஒரு எண்ணம் கூட இருந்திருக்கும்.
ஆமாம், அது ஒன்று உண்டுங்க. கரெக்டாக சொன்னீங்க. முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த ரெண்டு கதாநாயகிகளை வச்சு ஒரு காலகட்டத்திலாம் படம் எடுக்க முடியாது தெரியுங்களா?
இப்ப வரைக்கும் எடுக்க முடியாது அது. இப்ப ரொம்ப இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
இப்பயாவது பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல. இப்போ என்னன்னா உங்களுக்கு கா டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் வந்துருச்சு.
ஆமா.
நீங்கள் தனித்தனியாக ஷார்ட், அப்போ காம்பினேஷன் இருக்கு இல்லைங்களா?
ம், ம்.
நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு டைரக்டர் என்கிட்ட வந்து கண்ணீர் வடிச்சிட்டார். ரெண்டு முக்கியமான லீ லீட் ரோல் பண்ண captain vijayakanth நடித்த படம் இது, கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
ஒருத்தருக்கு ஷார்ட் வச்சா க்ளோஸ்அப் வச்சா இவங்க கோச்சிங் ஓடிடுவாங்களாம் வந்து. எனக்கு ஏன் க்ளோஸ்அப் வைக்கல நீங்கள்? அவங்களுக்கு டைலாக் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்க கூப்பிடுவாங்களாம், மிஸ்டர் இங்கே வாங்க அப்படின்னு. என்ன எங்கே அவங்ககிட்டயே இருக்கிறீங்க, அவங்கக்கிட்ட மட்டும் அவகிட்டயே பேசிகிட்டு இருக்க, இங்கே வா, என்ன எனக்கு மட்டும் இல்லை க கம்மியாக இருக்கு, குறைவாக இருக்குது டைலாக்கு. இப்படி பாடாப்படுத்தி உக்கா. அப்போ கேரவன்லாம் கிடையாது வந்து. சேர் முதல் கொண்டுங்க, ஒரு பழைய சேர் போட்டால் அதில் உட்கார மாட்டாங்களாம். அந்த அவ அவங்களுக்கு மட்டும் புது சேர் போட்டிருக்கீங்கன்னு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. சொன்ன மாதிரி வந்திருக்கவங்க ஒரு நாலஞ்சு நடிகைகள் வந்திருந்தாங்க.
ஹீரோயின்.
இவங்க முன்னாடி நாம் வந்து கெத்தாக காமிச்சிக்கணும், நாம் அறிவாளியாக இது பண்ணிக்கணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் விட்டு ஓட்டின ஓட்டெலாம் இருக்குது வந்து. எனக்கு அப்படியே அந்த இந்த அரசியல் நடிகைகள் அப்படின்போது தீபான்னு ஒரு நடிகை இருந்தாங்க தெரியுங்களா?
தெரியும்.
தெரியாது. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கெலாம் வாய்ப்பு இல்லை. முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம் வந்து, நீங்கள் கிடையாது, ஆனால் பல பேருக்கு தெரியாது.
நான் டூ கே நான் டூ கே இல்ல. <laughs>
முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம், பாக்கியராஜ், இது சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம்.
ம்.
அதில் முக்கியம் என்னன்னா அந்த காலகட்டங்களில் முதியோர் கல்வின்னு கொண்டு வந்தாங்க.
ஆமா. அந்த படத்துல ஒரு காட்சி கூட ஒரு டீச்சர் இருப்பாங்க.
ஆமாம், ஒரு டீச்சர் இருப்பாங்க. அந்த டீச்சர் தான் அவங்க ஆன்னு சொல்லி கொடுப்பாங்க.
நல்ல டீச்சர்.
நல்ல பார்த்தீங்களா, நல்ல டீச்சர்.
நல்ல டீச்சர்.
ஏதோ பாடரை கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க போல இது.
<laughs>
இந்த போர்டில் ஆன் போட்டுருப்போம், அவங்களே ஆன் பார்த்துக்கிட்டு எழுதணுங்களாம் உண்டு. அந்த தீபா வந்து ஒரு பீக்ல இருக்கும்போது திடீர்னு ஒரு அரசியல் கட்சிக்குள்ள போய் ஒரு அரசியல் தலைவர் கூட, ஒரு பெரிய மூத்த அலை அரசியல் தலைவர் கூட பெரிய கிசு கிசுக்கெல்லாம் வந்து திடீர்னு ஒரு கட்டத்தில் காணாமல் போயிட்டாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து ஒரு வார பத்திரிகையில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு வார பத்திரிகையில் இருந்தப்போ எனக்கு வந்த தகவல், இப்போ மாதிரி செல்ஃபோன்லாம் வந்த காலம் நினைக்கிறேன், இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கள்லாம் இல்லாத சமயத்தில் இவங்க சுத்தமாக முழுக்கு போட்டு கேரளாவில் ஒரு தேவாலயத்தில் கன்னியாஸ்திரியாக இருக்கிறாங்க அப்படின்னு நான் கண்டுபிடிச்சி திருச்சூர் பக்கத்தில் போயெல்லாம் பார்த்துலாம் வந்து பேட்டியே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க சொன்ன வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, சார் அப்போ இருந்த அந்த காலகட்டங்களில் தெரியாத ஒரு விஷயத்தில் ஆர்வத்தில் ஆர்வ கோளாறுல இது மாதிரி கட்சி அரசியல் இது மாதிரியான விஷயங்களை போய் சின்ன பெண்ணமாகி ஒரு கட்டத்தில் மனம் நொந்து இன்னைக்கு வந்து நான் ஆண்டவனுக்கு வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு கையெழுத்து கும்பிட்டப்போ கேரளாவுக்கு போய் வந்த செலவோட சரி அப்படின்ட்டு அப்பிட்டாகி வந்துட்டேன் நான். எவ்வளோ கேட்டு பார்த்தேன், இது இந்த வார்த்தை சொன்ன பிறகு இதுவாகிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் பேசும்போது இவங்களெல்லாம் தெரியாமல் பேசுகிறப்போ எனக்கு இதுதான் ரீகால் ஆகிட்டு இருக்கு, வந்து மனசில் வந்துகிட்டு இருக்கு. ஓகே, அவங்களுக்கான ஒரு பொழப்புன்னு இருக்குல்ல, அந்த பொழப்பு ஓட்டி ஆகணும். அதுக்கு இது மாதிரியான வந்து ஜால்ராக்களையும் ஐசியும் வச்சு தான் தொலைக்கணும், வேறு வழி கிடையாது வந்து.
அப்படித்தான் கிட்டத்தட்ட ஐஸ்வர்யா ராஜேஷோட ஒரு ஸ்பீச்சும் இருந்துச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஒரு மனிதரை வந்து ஒரு அமைச்சரை வந்து பல வகையில பேசி ஒரு மாதிரி ஏதோ ஐஸ் வைக்கிற மாதிரி ஐஸ்வர்யா ராஜேஷ் ஐஸ் வைக்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை தான் அது அதிகமா பயன்படுத்தி இருந்தாங்க.
இல்லை, அப்பட்டமாக அதுதான் தெரியுது வந்து. ரைட்டு, ஓகே, ஆமாம்,
கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி சார்.
வணக்கம்.